ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா கனவா மீன் கிரேவி தான் பண்ண போகிறேன். அதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதில் வந்து தனியாத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக பெப்பர் தூள் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம லாஸ்ட்டாக பெப்பரை வந்து ஆட் பண்ணி இறக்குற மாதிரி இருக்கும். லைட்டாக போட்டுக்கலாம், ரொம்ப அதிகமாக தேவையில்ல, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நான் உப்பு இதில் பார்த்தீங்கன்னா கனவாவை வந்து நான் ஆல்ரெடி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபுல்லாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் விட்டுட்டு லைட்டாக சோம்பு போட்டுருங்க. சோம்பு போட்டு நல்லா பொரி வரட்டும். சோம்பு பொரி வந்ததுக்கப்புறமா நம்ம வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கிடுங்க. அது நல்லா வதங்கணும், இந்த அளவுக்கு வதங்கி வரணும். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கங்க. வதக்கி நல்லா எடுத்ததுக்கு அப்புறமா அந்த பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டே போட்டோம்னா ரொம்ப வெந்துடுது, அதனால தான் அதுக்கப்புறமா போட்டிருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு ஆனவுடனே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. இதில் நான் கல் உப்பு சேர்த்துட்டேன் ஆல்ரெடி, அதை நான் இந்த வீடியோவில் பார்க்கல, நீங்கள் காட்டலை, சரி, அதனால் நான் கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வதங்கினது பிற பிறகு ஒரு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து வதக்கிட்டு நல்லா மைய வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு வந்து மசிஞ்சு வரணும். வந்ததுக்கு அப்புறமா நம்ம கனவா கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து இதில் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா பரட்டி விடுங்க. இந்த கனவான்றது வந்து கனவாலே தண்ணி இருக்கும், நம்ம தண்ணியே ஆட் பண்ண தேவையில்ல. அதில் இருக்க தண்ணியே போதுமானதாக நமக்கு இருக்கும். அதை நல்லா பெரட்டி இது பண்ணி விட்டுருங்க. பண்ணதுக்கப்புறமா இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்களேன், இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சுடுங்க. மூடி வச்சுட்டு எடுத்த பிறகு தண்ணி எப்படி இருக்குது பாருங்கள், அதுலேயே நல்லா அதுலேயே ஊறி வந்துருச்சு தண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நம்ம சேர்த்துக்கணும். இப்போ நம்ம ஆல்ரெடி வச்சுருக்கோம் இல்லையா, மல்லி, மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, இது மூணுமே வந்து ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. அது எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வேணாம், கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு மீடியமில் வச்சு நீங்கள் அதை பண்ணுங்கள். ஏன்னா அது கொதிக்கும் போது அந்த ஆவி அடிக்குது. நான் அப்படி தான் வச்சுட்டேன், அப்புறம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டேன் நான். அதனால தான் அந்த புகை மூட்டமாக உங்களுக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா. கொஞ்சம் மூடி வச்சதுக்கப்புறம் நல்லா வெந்துடும். ஒரு கா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்தால் போதும், நல்லா வெந்துடும். அப்புறம் மல்லித்தூள் கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுட்டு பெரட்டிட்டு கொஞ்சமாக என்னது பெப்பர் தூள், இதில் நான் பெப்பர் சேர்த்துருக்கேன் நான். கொஞ்சமாக பெப்பரை போட்டுட்டு அதை நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம இது பார்த்திங்கன்னா இதை பார்த்திங்கன்னா பெப்பர் போட்டிருக்கேன். நான் என்கிட்ட அரைச்சி வைக்கல, நான் வாங்கி தான் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம ஒயிட் ரைஸுக்கு, ரசம் இதுக்கெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.